எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காஞ்ச மொச்சப்பயிர் வச்சு ஒரு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வறுத்து அரைச்சி செய்கிறதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மொச்சப்பயிரை முந்தின நாள் நைட்டே நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்த மொச்சப்பயிரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு குக்கரில் நல்லா ரெண்டு விசில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வெந்துடும். வெந்த மொச்சப்பயிரை அப்படி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வறுத்து அரைக்கக்கூடிய பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு நாலஞ்சு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் மிளகு, சீரகம், கருவேப்பிலை. இது கூடவே கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு நல்லா வறுக்க போகிறோம். நீங்கள் தனித்தனியாக வறுத்தாலும் ஓகே தான். நல்லெண்ணெயில் தான் வறுக்கணும். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல மிளகா வத்தல் போட்டு வறுத்துக்கிறேன். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் மற்ற எல்லா சாமானையும் அதுலேயும் சேர்த்து ஒட்டுக்கா வறுத்தெடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிதமான தீயை வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா வறுத்து எடுக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கரிஞ்சு போயிடும். இது நல்லா மிதமான சூட்லேயே நீங்கள் வச்சிங்கன்னா எல்லாமே ஈவனாக நல்லா வறுத்து வந்துடும். இந்த மாதிரி விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இது நல்லா வறுத்துருச்சு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, அரிசி கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிருக்கும், மற்றதுமே உங்களுக்கு வறுத்தது தெரிஞ்சிருக்கும். மிளகு வந்து கண்டிப்பாக வெடிக்கணுங்க, இல்லைன்னா மிளகு குழம்பு மாதிரி ஆகிடும். ஸோ மிளகு கண்டிப்பாக வெடிக்கணும். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா அதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி தண்ணி விட்டு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. புளி நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியில் இப்போ அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். புளி இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கூட எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கிறேன். அதில் இந்த பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் திருப்பியுமே கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறமா கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா வெடிக்க விட்ருங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெடிச்சதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை அப்படியே அதில் ஊற்றிக்கலாம். இப்போது இதில் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மொச்சப்பயிர் நம்ம அவிக்கும் போது அதுலேயே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். ஸோ அதனால் உப்பு பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணியோட தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். அதனால் உப்பு தேவைக்கு ஆட் பண்ணால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. மிதமான தீலியே அது நல்லா கொதிக்கட்டும். எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. ஸோ இனிமேல் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அப்படியே நீங்கள் சிம்மில் விட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. நடுவில் நடுவில் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல ப்ரௌன் கலரில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நல்லா அது ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக பச்சை எண்ணெய் சேர்த்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் இந்த புளிக்குழம்பு ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கூட்டு, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பச்சை சுண்டக்காவை பயன்படுத்தி ஒரு சூப்பரான புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சுண்டக்காவை அந்த மாதிரி காம்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு காம்பை க்ளீன் பண்ண உடனே இந்த மாதிரி தனித்தனியாக வந்துடும். அதை ஃபஸ்ட்டு அலசிட்டு ஒரு கவரில் அதை அப்படியே போட்டுட்டு அதை கவர் பண்ணிவிட்டு ஒரு இடிக்கிற ஏதாவது ஒரு இடிக்கிறது, நான் இடிக்கிற கல் இருக்கு இல்லையா, அதை வச்சுருக்கேன். அதை வச்சு நல்லா இந்த மாதிரி லைட்டாக தட்டுங்க, ரொம்ப நசுக்கிறாதீங்க. லைட்டாக தட்டினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடையும். உடச்சதை மறுபடியும் தண்ணியில் போட்டு அலசுனீங்கன்னா கொஞ்சம் சீடெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்துடும். இதை முழுசாக அப்படியே போடும்போது ரொம்பவே கசப்பாக இருக்கும். நடுவில் அந்த உப்பு காரம்லாம் இறங்காது. அதனால தான் இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிறோம். இப்போ அடுப்பில் கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் வர கொத்தமல்லி, மிளகு, சீரகம், கொஞ்சம் துவரம்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அதோட கருவேப்பிலை, கொஞ்சமாக அரிசி, ஒரு நாலு பல் பூண்டு, இந்த காரத்துக்கு தகுந்தாப்புல காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒட்டுக்கா போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. மிளகு நல்லா வெடித்து வர்ற அளவுக்கு நீங்கள் நல்லா வறுத்துக்கணும். அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடணும். இதோட ஒரு தக்காளி பழத்தை நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஒரு புளிக்குழம்பு செஞ்சுருப்போம், அதில் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டோம். இது இன்னொரு மெத்தடு. தக்காளி பழம் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இந்த குழம்போட டேஸ்ட்டு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதை தனியாக எடுத்து அதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா திருப்பி அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் தேங்காவையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இதையும் ஆற வச்சு தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறமா கொஞ்சமாக வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் நல்லா வெடிக்க விட்டுருங்க. இதெல்லாம் வெடித்ததுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சுண்டக்காவை சேர்த்து இதுலேயே போட்டு நல்லா வதக்க போகிறோம். நம்ம வேணும்னா நீங்கள் தனியாக கூட வதக்கிக்கலாம். நான் ஆல்ரெடி இதில் சட்டியில் எண்ணெய் இருக்கிறதுனால அதை அப்படியே இதுலேயே சேர்த்துக்கிறேன். இது நல்ல கலர் மாறி ஒரு மாதிரி ஒரு ஒயிட்டாக ஒரு கலர் வரும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா அது நல்லா வதங்கிருச்சுன்னதுக்கப்புறமா நீங்கள் புளி தண்ணியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஃபஸ்ட்டு அரைச்சி வச்ச மசாலாவை நல்லா புளி தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அரைச்ச மசாலா வந்து கட்டி இல்லாமல் புளி தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுட்டு அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. இது நல்லா கொதித்து இதோட கலர் நல்லா டார்க் ப்ரௌனாக வரும். அதுக்குள்ளார உங்களுக்கு அந்த சுண்டக்காவும் நல்லா வெந்து வந்துடும். ஏற்கனவே வதக்கிருக்கோம் இல்லையா, பாருங்கள் எவ்வளோ கலர் சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா. நல்லா தர தரன்னு கொதிச்சிருச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம தேங்காவும் சின்ன வெங்காயமும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறலாம். இந்த புளிக்குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கெட்டும் போகாது. தேங்காய் சேர்த்துருக்கோம் அதனால் இருக்குமா இருக்காதா அப்படிலாம் இல்லை. அந்த புளிக்குழம்பு நீங்கள் எப்படி ரெண்டு மூணு நாள் வச்சுருப்பீங்களோ அதே மாதிரி இதுவும் தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாதத்துக்கு இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுண்டக்காவை எப்படியாவது நம்ம உடம்புல சேர்த்துக்கணும். இது ஒரு நல்ல ஆப்ஷன் சுண்டக்காய் சேர்த்துக்கிறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடலைப்பருப்பை ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சிருக்கேன். ஊற வச்சு தண்ணி வடித்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா இல்லைன்னா ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அப்புறமா ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா குறை குறைன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட சேர்த்து கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உருண்டைகள் கரையாமல் இருக்கும். அப்புறமா கொஞ்சமாக வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உருண்டைகளாக உருட்டி வச்சுருங்க.
சிலர் இதை வந்து உருட்டின உருண்டைகளை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு ஆட் பண்ணுறாங்க. அப்படி செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சால் ரொம்ப கல்லாக இருக்கும். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள், உருண்டைகள் கல்லாக இருக்காது. அதுக்கப்புறமா அடுப்பில் கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தெளிச்சிட்டு அதோட கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம் இல்லைனா சோம்பு ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வடிக்க விட்ருங்க. எல்லாம் வெடிச்சதுக்கப்புறமா ஒரு கையளவு வந்து பூண்டும் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது லைட்டாக வதங்கிக்கிட்டோம். வதங்கினதுக்கப்புறமா நான் ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது வதங்குற கேப்பில் நம்ம கொஞ்சமாக தேங்காவும் கொஞ்சம் சீரகம் இல்லைன்னா சோம்பு இதுக்குமே நீங்கள் போட்டு அதை நல்லா மையாக அரைச்சி வச்சு எடுத்துக்கோங்க தனியாக. நான் ரெண்டு தக்காளி பழம் ஆட் பண்ணியிருக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கணும்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் மல்லித்தூள் நீங்கள் ஆட் பண்ணி அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக புளியை கரைச்சி அதில் அப்படியே டேரெக்டாக ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அது பச்சை வாடை போன உடனே தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதித்து வரும்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம உருட்டி வச்சிருக்கிற அந்த உருண்டைகளை மெதுவாக நீங்கள் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணணும். ஒன்றோட ஒன்று டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு கிண்டி வைக்கக்கூடாது, மூடி வச்சிடணும். அப்படி ஒரு பத்து நிமிஷத்துக்கு கழித்து நீங்கள் கிண்டுனீங்க அப்படின்னா அது நல்லா ஓரளவு வெந்திருக்கும். அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் தேங்காய் பேஸ்ட் அதில் அரைச்சி திருப்பியும் கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா இதுலேயே வந்து கொஞ்சம் குழம்பு வந்து உங்களுக்கு நல்லா திக்காக கிடைக்கும். ஏன்னா அந்த உருண்டைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். அதனால குழம்பு ஃபஸ்ட்டு கூட்டும் போதே நீங்கள் நல்லா தண்ணியாகவே கூட்டிக்கோங்க. இப்போ மல்லியலை சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சிடலாம், பச்சை வாடை போகிற வரைக்கும். சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் சைட் டிஷ்னு எதுவுமே வைக்க தேவையில்லை, அந்த உருண்டைகளை வச்சே சாப்பிடலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான பருப்பு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் வந்து வறுக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கான மல்லி எடுத்து வறுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அது போக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு ரெண்டு வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வெறும் சட்டியில் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து இது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா வெறும் சட்டியில் திருப்பியும் நான் அதுக்கு தேவையான அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணியாக தான் கரைச்சிருக்கிறேன். அந்த புளி தண்ணியோட ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளி உங்களோட புளிப்புக்கு தகுந்தாப்புல உள்ள தக்காளி பழத்தை எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரசம் வந்து பருப்பு ரசம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ஒரு பச்சை மிளகா நான் ஒன்று ஆட் பண்ணியிருக்கிறேன். பச்சை மிளகாவோட அந்த வாசம் நல்லாயிருக்கும் கீரி போட்டால். ஸோ அதனால் அது ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் இதில் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஓரளவு கொதித்து வரும்போது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கான துவரம் பருப்பை நல்லா ஊற வச்சு மசிச்சு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துருக்கிறேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் துவரம்பருப்பு பதிலாக பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாம். அப்புறமா இதில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி உங்கள் ரசத்தோட அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, அப்புறமா பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஃபஸ்ட்டு வறுத்து அரைச்ச மசாலா, அதையும் இதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. இதை இப்போ நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ளேயே நம்ம தாளிப்பு சேர்த்துடலாம். தாளிப்பு சேர்க்கறதுக்கு நீங்கள் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யுமா சேர்த்துக்கோங்க.
அப்புறமா ஒரு வரமிளகாவும் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை இவ்வளவும் சேர்த்து நல்லா அது பொரிய விட்டுருங்க. பொரிய விட்டு அப்படியே நீங்கள் அந்த அப்படியே அந்த ரசத்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கிட்ட மல்லி இலை இல்லை, ஸோ அதனால் நான் ஆட் பண்ணல. நீங்கள் கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்து இறக்கிக்கோங்க. சூப்பரான பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல சூடான சாதத்தை நல்லா கொலைவாக வடித்து அதில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த ரசத்தை ஊற்றி நல்லா மேஷ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப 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 சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி துவரக்காய் வச்சு எப்படி ஒரு சூப்பரான புளிக்குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். இதுதாங்க துவரக்காய். இதை ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கொதி வரந்தண்ணியும் அடுப்பில் வச்சிடலாம். ஒரு கொதி வந்த உடனே இந்த குழம்புல தேவையான காய்கறி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் கத்திரிக்காய் கூட இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி முருங்கைக்காவும் உருளைக்கிழங்குமா சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு குக்கரில் மூடி போட்டு ஒரு ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா காய் குழஞ்சி போயிடும். அதனால ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். இது குக்கரில் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளார இந்த குழம்புக்கு வதக்கி அரைக்க வேண்டியதை அரைச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயமும் அப்புறமா ஒரு பாதி பல்லாரி வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம், அதையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மீடியம் சைஸ் தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடுங்க. நல்லா மசிய வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இது ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கர் விசில் வந்துருச்சு. ஸ்டீம் போனதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு விசில் வச்சதுனால நமக்கு காய்கறி எதுவுமே குழையாமல் அழகாக வந்து வந்திருக்கு. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கிறேன். அதுலேயே கடுகு உளுந்தம் பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ ஒரு மிளகா வத்தல் ஒன்று ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பாதி பல்லாரி வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம் பாதி வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி பூண்டு கருவேப்பிலை போட்டு வதக்கி ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை நான் இப்போ ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணி இது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி வதக்கியிருக்கோம். இது இன்னும் கொஞ்சம் வதங்கினா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளார ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக சீரகம், அப்புறமா இது குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். உங்களோட குழம்புக்கு தேவையான திக்னஸுக்கு இதை எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா பச்சை வாடை போயிருச்சுங்க, கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்ச அந்த காய்கறி கலவையை தண்ணியோடு அப்படியே சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா அப்படியே கிண்டி விட்ருங்க.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறமா கல்லுப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. தேவையான அளவு புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறாங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம தக்காளி ஆட் பண்ணியிருக்கிறோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதை எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்ருங்க. இது பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிச்சா போதும், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கிறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அது ஆப்ஷன் தான். அவ்வளோதாங்க, சூப்பரான துவரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். சூடான சாப்பாடில் நல்லா சுட சுட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான இட்லிக்கு அருமையான ஒரு சைட் டிஷ் இட்லி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி சாம்பார் செய்கிறதுக்கு நீங்கள் துவரம்பருப்பு மட்டும் கூட எடுக்கலாம், இல்லை பாசிப்பருப்பு மட்டும் கூட எடுக்கலாம். ஆனால் நான் ரெண்டு பருப்பு சேர்த்து எடுத்துருக்கிறேன். துவரம்பருப்பு கொஞ்சம், பாசிப்பருப்பு கொஞ்சம், ரெண்டையும் ஒட்டுக்கா போட்டு நல்லா கழுவிக்கோங்க. அப்படியே குக்கரில் அதை சேர்த்துட்டு அதில் ஒரு ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு பச்சை மிளகா இல்லை மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கேரட்டை, அப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நாலு சின்ன வெங்காயம், நாலோ அஞ்சோ அதுவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி எடுத்து நீங்கள் நல்லா மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் அளவுக்கு நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பருப்பு நல்லா குழஞ்சி வந்துடும், காய்கறியுமே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அந்த பருப்பு கொஞ்சம் ஒன்று சேர்ந்து வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி கிண்டி விட்டுட்டு திருப்பியும் அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு இப்போ அதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி தூள், அப்புறம் சாம்பார் பொடி. சாம்பார் பொடி போட்டு செய்யுங்க, சாம்பார் நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இட்லி சாம்பாருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்ருங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளார இதுக்கு தேவையான தாளிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். தாளித்து கொட்டும்போது தான் நல்லா வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழம்பு ஃபினிஷும் ஆகும்னு வைங்களேன். தாளிப்பு தான் ரொம்ப முக்கியம். அதனால் தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்குள்ளார கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல வாசனைக்காகவும் பருப்பு கேஸ் இல்லையா, அதுக்காண்டியும் நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அதையும் போட்டு கிண்டிட்டு இப்போ தாளிப்புக்கு அடுப்பில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. கடாயில் கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா வெடிக்கட்டும். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நாலு பட்டவத்தல் நீங்கள் கிள்ளி போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா வாசனையும் இருக்கும், டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதக்கி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓரளவு வதக்குனாலுமே நரைச்சி நரைச்சின்னு இருக்கும், அதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் ஓரளவு வதக்கிட்டு அதை அப்படியே இந்த குழம்புல நான் கொட்டிக்கிறேன். கொட்டி நல்லா கிண்டி விட்ருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான இட்லி சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சு. தேவையான மல்லி இலையை நல்லா தூவிக்கோங்க. கம கம கமன்னு அருமையான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா நாலஞ்சு இட்லியை வச்சு நிறைய சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.